வர வேண்டியதுதானே? இது ஒரு மேட்ரா? அது சைடுல அணைச்சிட்டு வர்றதானே?
சைடு அணைச்சிட்டு வர்றது சார்.
ஒரு ரெண்டு மணி நேரம் கூட வராதுப்பா.
நாங்க ஒவ்வொரு ஆளும் கூட்டிட்டு வர்ற நேரம் பூரா இதான் பண்றோம். எல்லாம் மேலே ஏத்து. ஒவ்வொரு ஆளும் தூக்கிட்டு வர போகுது.
ரெண்டு மணி நேரம் வராது.
போங்க.
நீங்க நாளைக்கே பண்ணி விட்டுருங்க. அதை அதை போல பண்ணுங்க.
சரிங்க சார்.
இதுக்கு மற்ற வேலையை நம்ம பார்த்துக்குவோம்.
சரிங்க.
இது எப்படின்னா அவுட்டர்ல போட சொன்னாதான் அவங்க விடுவாங்க.
சார் நீங்கள் எது ஃபேக்ட்டோ அதை செஞ்சிருங்க சார்.
எது கரெக்டா நீங்க கொடுத்துருங்க சார். நான் பர்மிஷன் வாங்கி நீட்டா பண்ணி விட்டுறேன்.
ஃபேவராக என்னவோ அதை பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா மக்களுக்கு தான் நம்ம செய்கிறோம். அதனால நீங்கள் ஆமாம், அதான் ரொம்ப முக்கியமானது.
இதை நீட்டா பண்ணி
போட்டோ
பி பிஓ சாரே இது பிடிச்சிருக்காப்பா.
சார் நான் வந்து ஏற்றி
இது நிச்சயம் வாங்கி கொடுத்துருவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைங்க, பாதையா வகைப்பாடு பண்ணி தரணும். முதல்ல வகைப்பாடு தந்த பிறகு நம்ம அதுக்குள்ளே வேலையை பார்த்துருவோம். இப்போ நாளைக்கே தீர்மானம்லாம் போட சொல்லிட்டேன். ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டுருவோம். அந்த எல்கையும் அளந்துருவோம். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற எல்கை அதையும் அளந்து நம்ம அதுக்குள்ளே ப்ரப்போசல் பண்ணிடுவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரொம்ப லேட்டாக தானே பண்ணுறோம். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம், பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அவசியம் பண்ணணும்ப்பா. ஏ
ஆமாம் சார், இது
அவர் தான் சார் மனு கொடுத்து கலெக்டர் மனு கொடுக்குறது அவர் தான்.
ம்
இந்த மாதிரி நேரத்தில் போக முடியல சார். இந்த மாதிரி இந்த கடைசி
ஆமாம், இந்த இருங்க. இதெல்லாம் எப்படி இந்த இடத்துல எப்படி போகிறது?
அவர் வர ஒருத்தர் பேச இதாங்க.
ஆ இந்த இடத்துலலாம் கீழே இறங்கும் போது எல்லாம் வயசானவங்க தான் சார் உள்ளே போகிறாங்க.
இது வந்து க தண்ணி. ஆமாம், இது வந்து ஒரு நம்ம இதுக்கு வந்து கா இது வந்து இது வந்து நம்ம வந்து வேறு வாய்க்காலாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை.
ஆமாம்
இதில் தூம்பு போடலாமா? ஃபஸ்ட்டு பஞ்சாயத்தில் ஒரு தூம்பு போடுங்க. நீங்கள் நாளைக்கே நாளை பொறுத்த இந்த ஊர்களில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் தூம்பு போடுங்க முதல்ல.
இங்கே பிரச்சனை இல்லை சார்.
ஆ இப்போ தூம்பு போட்டிருப்பா நீங்கள். நம்ம வகைப்பாடு பண்ணி அவங்க வரதுக்கு முடையில நாளைக்கு நீங்கள் அந்த ஜேசிபி விட்டு அதெல்லாம் பண்ண சொல்கிறேன்ல, இந்த பாதையும் சுத்தம் பண்ணிடுங்க. ஜேசிபி விட்டு தள்ள
திங்கக்கிழமை.
ஏய்
சொல்லிட்டு இந்த பாதையும் பண்ண சொல்லிட்டு தூம்பு
அங்கே என்ன இருக்கிறான்
அது அண்ணா இந்த விளக்கம் சார் விளக்கம்
ஒரு தூம்பு பஞ்சாயத்தில் இமீடியட்டில் திங்கக்கிழமை தூம்பு போட்டு நல்ல
சரிங்க சார்.
சொல்லியிருக்காரு, கேட்டுக்கோங்க.
இந்த தூம்பா போட்டு விட்ருங்க.
ம் சரிங்க.
தூம்பா போட்டு போட்டுட்டு இதை கொஞ்சம் காயட்டாங்க. காஞ்ச பிறகு இது வந்து வாய்க்காலில் இருக்குது. இந்த இடம் வந்து வாய்க்காலில் இருக்குது. இந்த வாய்க்காலில் வந்து நம்ம வந்து பாதையை வகைப்பாடு பண்ணிட்டு தஞ்சை மாவட்டத்தில் இந்த எல்கை இருக்குது. அது எதுவரை என்னன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு மயானம் புதுசாக நம்ம செட்டு கட்டு போகிற ஆதிதிராவிடர்
இப்படி எப்படி எப்படி இதை போடுறா இதை போடுறா.
சார் நாளைக்கு இது கிராம சபை கூட்டத்தில் தீர்மானமாக போட சொல்லுங்க பாதை.
இருக்குது. அதான் வகைப்பாடு பண்ண முடியல. அதையும் சொல்லிட்டான். ஒன்று தூம்பு போடுறதுக்கு சொல்லியாச்சு.
ஆமாம் ஆமாம்,
தூம்பு உங்களுக்கு திங்கள் செவ்வாயில நீங்கள் அவர் பஞ்சாயத்து கிளாட்டை இருந்து பண்ணியிருந்தா அவர் பண்ணி கொடுத்துருவார்.
சரிங்க சார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது இந்த பாதை வந்து வாய்க்காலில் இருக்குது.
ஆ ஓகே,
வாய்க்காலை வந்து நம்ம வந்து பாதையை கொண்டு வகைப்பாடு கொண்டு வரணும்.
மாற்றணும் மாற்றணும்.
வகைப்பாடு கொண்டு வந்துட்ட பிறகு அந்த எல்கையும் நம்ம வந்து ராம் தஞ்சை டிஸ்ட்ரிக்ட் எல்கையில் இருக்குது.
ஓகே ஓகே.
அந்த எல்கையெல்லாம் பார்த்துட்டு பண்ணி கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
இது குயிக்காக பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். சரி.
இதை கேளுங்க. இதை வந்து இப்படி போய் தண்ணிக்குள்ளே போய் எப்படிப்பா
தமிழ்நாடு வண்டி விடு வண்டி
அது முடியாது சார்.
நம்மளாம் ரொம்ப சுதந்திர அது எப்படி ஆள் வச்சு பண்ண முடியாது?
அதான் மோசமாக கிடக்கு.
ஜேஜிபியே தான், ஜேஜிபியே தான் வச்சு.
ஜேசிபி உள்ள போகுமா?
ஆ, ஜேசிபி உள்ள போயிரும் சார். ஜேசிபி தான் இதை சுத்தம் பண்ணி தானே இப்போ போகிறாங்க பாரு ஜேசிபி.
ஆற்றுக்குள்ளே தாண்டி போகணும்ல.
இல்லை இல்லை, ஆற்றுக்குள்ளே இறங்கணும்ல இப்போ.
இல்லை, ஆற்றுக்குள்ளே தாண்டி போகணும்ல.
அதான் சார், ஆற்றுக்குள்ளே இறங்கி தானே ஜேசிபியே சுத்தம் பண்ணுது. ஆ ஆமாம், எல்லா ஆ அதை சுத்தம் பண்ணிடுங்க.
அப்படியா? சரி, இப்போ அந்த இதே மயானத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பா, சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பா.
அதை சுத்தம் பண்ணீங்கன்னா தான் நமக்கு அந்த
உங்களுக்கு இந்த இடத்துல எத்தனை மயானம் இருக்கோ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பா.
ஆ
அதான் ரெண்டு இருக்குது சார்.
எனக்கு வந்து நாளைக்கு பண்ணிடணும்.
சரிங்க.
நாளைக்கு நாளைக்கு வேண்டாம், சனி ஞாயிறு வேண்டாம், திங்கக்கிழமை பண்ணுங்க.
நாளைக்கு தான் கிராம சபை இருக்குது. திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை பண்ணிடுங்க.
பண்ணிவிட்டு இந்த பாலம் வந்து சீக்கிரமாக. ஆ
பாலத்துக்கு இந்த வாங்கியிருக்கேன், ப்ரொப்போசல் வாங்கியிருக்கேன். இது வந்து பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும்.
சரிங்க சார்.
இல்லைன்னா பஞ்சாயத்துலோட உடனே பண்ணிடலாம். இது
ம்
விஏ சார்,
வந்து கல்லணை கால்வாயில் வந்து போட்டு வாங்கணும். இதுக்கு பர்மிஷன் போட்டு நான் வாங்கிக்குவோம். இது இது நோ ப்ராப்ளம், இதை பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
விஏ சார்,
சரிங்க சார், சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துறேன்
ஆ சார், ஆ சார் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார்.
விஏ சார்.
சர்வே நம்பர் கேட்டிங்களா?
ஒன்றும் இல்லை சார், இதை கொஞ்சம் முதல்ல சுத்தம் பண்ண சொல்லிடுவோம் சார்.
அந்த சர்வே நம்பர்.
இது வந்து கல்லணை கால்வாய் இருக்குது, அதனால நம்ம இதை பர்மிஷன் வாங்கி கொடுத்துருவோம்.
ம்
இது எது அஞ்சு ஆறு இதில் ஒரு ஆறு அடி லெவலில் ஒரு பாலம் போட சொல்லுவோம்.
ஆறு மீட்ரு.
என்ஆர்ஜிஎஸ்சில் போட்டு கொடுத்துருவாங்க சார்.
சரி ஓகே.
ஆ நோ ப்ராப்ளம். இந்த சர்வே நம்பர் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்.
இந்த அந்த இது கொடுத்துருங்க. இந்த அங்கே ஒன்று இருக்கேங்க சார், அந்த கீழக்காவில்.
அங்கே அங்கே ஒன்று இருக்குது சார். அந்த அந்த
ஆ ஆமாம் சார், அங்கே ஒன்று இருக்குது.
இல்லை, ஒரே நேரத்தில் ஒன்று ஒன்று கொடுப்பாங்க.
அதையும் பாதிப்பு இருக்குது சார். அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது.
அதுக்கு
அது பாதை பிரச்சனை,
இல்லை பார்த்துருங்க சார். அது
எப்படி
இல்லை, அது மயானத்துக்கு தான் பாதை தான்.
அது ரோடு பிரச்சனை சார். ரோடு வந்து போக்குவரத்து இல்லாமல் இருக்குது.
பாதையா?
இதே இதே மாதிரி தான் இருக்குது.
ஆதி திராவிடர் இதே தான் இதே தான் அங்கேயும்.
இதே தான் சார் இது
அது கல்லணை கால்வாய் தானே இப்போ கோளாறு.
இல்லை, இதில் இல்லை, அதில் வர்றது சார்.
இல்லை, அது கல்யாண
ஆ
பாலம் கட்டுறது இல்லை,
கால்வாயில் வராது.
ஆ
ரோடு மட்டும் போட வேண்டியது.
ரோடு.
பாதை மட்டும் எடுத்து கொடுத்து.
எவ்வளோ நீளம் இருக்கும்?
அது நூற்றி ஏழு மீட்டர்,
நூற்றி ஆறு மீட்டர் இருக்கு சார்.
நூற்றி ஏழு மீட்ரு.
நூற்றி ஏழு மீட்டர், நூற்றி ஏழு.
சரி, அதையும் அளந்து பார்த்துட்டு போயிடுவோம்.
ஆ பார்த்துருவோம்.
சரி, பார்த்துட்டு போயிடுங்க சார்.
வாங்க வாங்க வாங்க, வந்துட்டு பார்த்துருவோம். அதையும்.